அல்லேலூயா. பரம் என்றால் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே. அல்லேலூயா. பரம் என்றால் பரம், பரலோகம். அங்கிருந்தா எங்கிருந்து வருதான் நன்மை? எங்க யார் நன்மையை நான் பார்த்தேன் அப்படிதான் இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது. வருமா வருமான்னு பார்த்துன்னுக்கிறேன். போன வருஷம் பார்த்தேன், அதுக்கு முந்தான வருஷம் பார்த்தேன், இந்த வருஷம் மட்டும் வந்தால் வந்துருமா? வரும். சொல்லுங்க. வேதம் சொல்லுது, கர்த்தரிடத்தில் வந்து சேருகிறவர்கள் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் வரும், பலன் தருவார். சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்படித்தானே இருக்குது வேதத்துல? அப்படித்தானே இருக்குது? கர்த்தரிடத்தில் வந்து சேருகிறவர்கள். ஒருத்தர் வந்து கேட்டேம்மா, சர்ச்சைக்கெல்லாம் போறியாம்மா? போய் சேர்ந்தேன். என்னது இதுனா இதுனா இதுவா இது என்ன இது சொல்லுவாங்களே, சேந்தமங்கலம். சேந்தமங்கலத்தை வெளில போய் சேர்ந்தேன். அதுக்கு ஒரு பேரை வச்சுக்கிறாங்க, சேந்தமங்கலம். சொல்லுங்க. மங்களம் வேற, சேந்தம் என்பது வேற. எங்க வந்து சேர்ந்தோம்? ஒன்னு சேர்ந்தோம், ஒன்னு மங்களத்துல. ஐயா மங்களகரமான இடத்துல வந்து சேர்ந்து இருக்கிறீங்க. சொல்லுங்க. மங்களகரமான இடத்துல வந்து சேர்ந்து இருக்கிறீங்க. அந்த முகத்தை பார்த்தாலே மங்களகரமா இருக்கு சொல்லுவாங்க தெரியுமா? அகத்தின் அழகு. நம்மளாம் ஏசப்பா பிள்ளைங்க முகம் பார்த்தாலே ஏசப்பா அந்த பிரசன்னம் இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க இந்த வீட்டு இந்த உள்ள இருந்து நீங்க வெளியே போங்களேன், பேய் என்ன ஒண்ணு குறுக்க வந்தா கூட இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட இருக்கும். ஐயோப்பா தேவ பிரசனத்துல வராங்கப்பா இவங்க. என்னது வேற ஒருத்தன் எங்க எங்கேயோ பிடிச்சிட்டு எங்கேயோ சுத்திட்டு போறான் பாரு. வாடா எப்பா, நீ தான் எனக்கு வேணும்னு பேய். அல்லேலூயா. ஐயோ அல்லேலூயா. என்ன அவன் சோர்ந்து உக்காந்துக்கிறான் தம்பிய, நல்லா தானே இருந்த. அல்லேலூயா. ஏதோ சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன், சீக்கிரம் முடிங்க நீங்க தயவுசெய்து. அல்லேலூயா. இல்ல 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 அப்படி நான் சொல்ல, நான் ஒரு உற்சாகப்படுறதுக்காக சொல்றேன். தம்பி வந்து உக்காந்துங்கிறான் அப்பத்திலிருந்து அவன். ஆமென். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. சோதனைக்குட்படுத்தாதபடிக்கு அதிலிருந்து விலக்கி உங்களை காத்துக்கொள்வார் இந்த வருஷத்துல. சொல்லுங்க. சோதனையில அகப்படலாம், ஆனா அதை சிக்கிக் கொள்ளக்கூடாது. சொல்லுங்க. சோதனை வருவதனால் நான் தோத்தவன் அல்ல, சோதனை சிக்கி கொண்டா தான் தோத்தவன். சொல்லுங்க. சோதனை வராது இருக்குமா? வரும். இந்த வருஷத்துல கூட வரும். ஆனா சோதனையில சிக்கிக் கொள்ளக்கூடாது. சோதனை வரும். சோதனை சகிக்கிற மனுஷன் சொல்லி வேதம் சொல்லுது. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு விளங்கின பின்பு கர்த்தர் தமக்காக வாக்கு தத்தம் பண்ணின இந்த வருஷத்தின் ஜீவகிரீடத்தை பெறுவான். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அப்படின்னா சோதனை வரும், அந்த சோதனை வேதனை ஆகாத, வேதனையாகாதபடி பார்த்துக்கணும். சோதனை வரும். திடீர்னு வந்து குடிகாரன் வந்து முன்னாடி வந்து அப்படி உழுகிற மாதிரி வருவான். டேய் தள்ளி போடான்னு தள்ளி விட்டினா கீழே விழுந்து செத்துருவான். என்னது? அப்படிதான் ஒன்று நடந்துச்சு மாவாசார்படியில. நல்ல புள்ள, ஆராதிக்கிற புள்ள, மேலே முதல் சும்மா தான் தள்ளினாங்க, போயான்னு கல்ல தலைப்பட்டு செத்துச்சு, செத்துட்டான். இவன் ஆராதிக்கிறவன். பேய் எப்படி வந்தது பத்தியா உள்ள? அல்லேலூயா. அம்மா தள்ளுறது கூட நான் ஜாக்கிரதையா இருப்பேன்டா. சொல்லுங்க. தள்ள மாட்டேன், தள்ளி போயிடுவேன். சொல்லுங்க. அதான் ஜாக்கிரதை உள்ள ஆத்மா. சொல்லுங்க. ஜாக்கிரதை உள்ள ஆத்மா பிழைக்கும். என்னது? ஜாக்கிரதை உள்ள ஆத்மா. இப்ப நான் யாரையும் தள்ள மாட்டேன், தள்ளி போயிடுவேன். சொல்லுங்க. நான் வீணா என் பேசுறாங்கன்னு சண்டை போட போக மாட்டேன். நீ பேசி பேசுன்ற நான் பேசாம போயிடுவேன். சொல்லுங்க. நீ எப்படி வேணா பேசு பேசு பேசு, நான் பேசாம போயிடுவேன். நான் பேசுறதெல்லாம் யாருக்கிட்ட? சொல்லுங்க சொல்லுங்க. நான் பேசுறதெல்லாம் யாருக்கிட்ட? அவர்கிட்ட பேசுறது உங்ககிட்ட நான் பேச முடியும்? பேசலாம். ஆண்டவரை அறியும்படி பேசலாம். என்னது? பேச்சில் பாருங்க, ஆண்டவரை அறிவிக்கும்படி பேசலாம். ரெண்டு ட்ரிப்பு அறிவிங்க, மூணு ட்ரிப்பு சொல்லுங்க, ரெண்டு ட்ரிப்பு சொல்லுங்க, மூணாவது ட்ரிப்பு சொல்லாதீங்க. கொஞ்சம் தூரமா வந்துருங்க. நீங்க சொல்லினே இருந்தீங்கன்னா கன்னிக்குட்டி ஒரு பன்னிக்குட்டி சேர்ந்தா கன்னிக்குட்டியா பன்னிக்குட்டி ஆயிடும். ஆயிடுமா ஆகாதா? கன்னிக்குட்டி ஒரு பன்னிக்குட்டி சேர்ந்தா பன்னிக்குட்டி கன்னிக்குட்டி ஆயிடுமா? பேசுவா, கரங்களை தட்டுவையா? எவ்வளவு கருத்தா கேட்டுக்கிறான் மாதிரி அவன். ஆ? கன்னிக்குட்டிக்கும் பன்னிக்குட்டிக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கிறான் அவன். அல்லேலூயா. நிறைய பேருக்கு ஆத்துல ஒரு காலு, சேத்துல ஒரு காலு. ஆத்துல இருக்க